அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மனநலமும் குணநலமும் காக்கும் Gunaseelam Sri PrassannaVenkatesha Perumal ஆலயத்தின் சிறப்புகள். இது புரட்டாசி மாதம், மாதவனின் பெருமை பாடும் புண்ணிய மாதம். புரட்டாசி மாதம் புதன் கிரகத்திற்கு உரியதாக போற்றப்படுகிறது. புதன் கிரகம் கன்னி ராசியில் நுழைவதும் உச்சம் பெறுவதும் புரட்டாசியில்தான் நடைபெறுகிறது. புதனின் அதிதேவதை மகாவிஷ்ணு. இதனால் புரட்டாசி மாத விரதமும் வழிபாடும் மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றுத்தரும் என்பதும், கலைகளில் தேர்வுகளில் தேர்ச்சியை பெற்றுத்தரும் என்பதும் நம்பிக்கை. திருச்சியின் புகழ்பெற்ற வைணவ தலங்களில் முக்கியமானது Gunaseelam Sri PrassannaVenkatesha Perumal ஆலயம். பவிஷ்ய புராணத்தில் இந்த ஆலயம் எழுந்த வரலாறு கூறப்பட்டுள்ளது. திருப்பைஞ்சீலி வனத்தில் எழுந்தருளிய தால்பிய மகரிஷிக்கு சீடரானவர் குணசீல மகரிஷி. இவர்கள் அனைவரும் வடதேசத்துக்கு தரிசனம் செய்து திருப்பைஞ்சீலி திரும்பும் வழியில் திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையானை தரிசித்தனர். அப்போது திருவேங்கடமுடையானின் திவ்ய தரிசனத்தில் மனதை பறிகொடுத்த குணசீலர் அவரை விட்டு பிரிய மனமின்றி வருத்தத்தோடு குருவோடு திருப்பைஞ்சிலி திரும்பினார். ஊர் திரும்பியும் வேங்கடவனை மறக்காத குணசீலர் காவிரி நீராடி வேங்கட வாசனை நினைத்து கடுந்தவம் செய்தார். காலங்கள் உருண்டோட கடும் மழையிலும் இடியிலும் தவம் தொடர்ந்தது. குணசீலரின் இடைவிடாத தவத்துக்கு பெருமான் மகிழ்ந்தார். காவிரியின் கரையில் குணசீல மகரிஷியின் ஆசிரமத்திற்கு தேவியர் சூழ எழுந்தருளினார். கோடி சூரிய பிரகாசத்துடன் கருடாருடன் எழுந்தருளிய வேங்கடவாசனின் திருக்காட்சி கண்டு வணங்கினார் குணசீலர். வேங்கடவனின் திருக்காட்சி கண்ட குணசீல மகரிஷி அப்போது வரமாக மத்திய திருப்பதி எனும் பெயரில் எப்போதும் பெருமாள் பிரசன்ன வேங்கடேசராக அங்கேயே எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டார். வேண்டுவோரின் விருப்பங்களை நிறைவேற்றும் வேங்கடவன் அதுபடியே மகரிஷியின் வேண்டுதலை ஏற்று கலியுக வரதனாக ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்ற திருநாமம் தாங்கி பஞ்சலோக விக்கிரக வடிவினராக சங்கு, சக்கரம், வரத அஸ்தம், கடிகஸ்தம் கொண்டவராக எழுந்தருளினார். சிறப்பினும் சிறப்பாக கையில் செங்கோல் தாங்கி அரச வேங்கடனாக இங்கு அருள்கிறார். திருமார்பில் திருமகளை தாங்கி அர்ச்சாவதாரத்தில் திருக்கோலத்தில் எழுந்தருளி இன்றும் என்றும் பக்தர்கள் மனம் கனிய அருள் பாலிக்கின்றார். குணசீல மகரிஷிக்கு என்று பெருமாள் எழுந்தருளிய தலம் gunaseelam என்றானது. மூலவர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி என்ற திருநாமத்துடன் உற்சவ பெருமாள் தேவியர் இருவருடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமானாக திருவருள் புரிகின்றார். குணசீல மகரிஷிக்கு பிறகு முற்கால சோழ மன்னன் ஞானவர்மன் இந்த ஆலயத்தை சீர்படுத்தியுள்ளான் என்கிறது வரலாறு. கையில் ஏந்திய செங்கோல் வலிமையால் தன்னுடைய பக்தர்களின் தீராத வினைகளை எல்லாம் தீர்க்கும் வைத்தியநாதராகவும் பெருமாள் இங்கு விளங்குகிறார். ஆம், மனநலம் காக்கும் குணநல மூர்த்தியாக பெருமாள் இங்கே வீற்றிருக்கிறார். மனநலம் குன்றியவர்களுக்கு இன்றும் நலம் தரும் புனித தலமாக விளங்குவது குணசீலம்தான். முந்தைய வினையாலோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளாலோ மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை இங்குள்ள பெருமாள் பூரணமாக குணப்படுத்துகிறார் என்பது நம்பிக்கை. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தங்கி காவிரியில் நீராடி வெங்கடாச்சலபதியை வழிபட்டு பூரண நலம் பெறுகிறார்கள். உச்சிகால பூஜை, அர்த்தஜாம பூஜை வேலைகளில் பெறப்படும் பெருமாளின் திருவடி புனித தீர்த்தத்தை பாதிக்கப்பட்டவர்களின் முகத்திலும் தெளிக்கிறார்கள். இதனால் சகல மனநலக் குறைகளும் நீங்கி அவர்கள் குணமாகிறார்கள் என இங்குள்ளோர் கூறுகிறார்கள். அதேபோல் ஒரு யந்திரத்தில் பெருமாள் மந்திரம் எழுதி அதை பெருமாள் பாதத்தில் வைத்து வணங்கிய பிறகு அதை தாயத்தாக அணிந்து கொள்கின்றார்கள். இதனால் எல்லா மனநோய்களும் நிவர்த்தியாகிவிடும் என்பது நம்பிக்கை. திருப்பதிக்கு செல்ல முடியாத திருச்சி அதன் சுற்று வட்டார மக்கள் இங்கு வந்து பெருமாளை தரிசித்து புண்ணியமும் புது வாழ்வும் பெறுகிறார்கள். அங்க பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம், முடிகாணிக்கை செலுத்துதல், திருமஞ்சனம், சந்தனக்காப்பு, புஷ்பாங்கி சேவை, கருட சேவை உற்சவம் என இந்த ஆலயம் எப்போதும் பக்தர்களின் வருகையாலும் விழாக்களாலும் சிறப்புற்று விளங்கி வருகிறது. புரட்டாசி பிரம்மோற்சவ விழா இங்கு விசேஷம். பொதுவாக சனிக்கிழமை பெருமாளுக்கு விசேஷ நாள் என்பார்கள். இங்கு புதன்கிழமையும் விசேஷமாக இருந்து வருகிறது. ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக சால கிராம மாலை சூடி தங்கச் செங்கோலுடன் காட்சி தரும் வேங்கடவனை தரிசித்து வழிபட சுக்கிர பலன் கூடும் என்பது ஐதீகம். இப்படி மனநலமும் உடல் நலமும் சௌபாக்கிய நலமும் ஒருங்கே அளித்து நம்மை எல்லாம் வாழ்விக்கும் மத்திய திருப்பதி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை எல்லோரும் வணங்கி வாழ்வில் உயர்வை பெறுவோம். குணசீலத்து வேங்கடவன் துணையிருக்க ஏது குறை, ஏது வினை, ஏது பயம்? பக்தவச்சலா போற்றி, பரமதயாலா போற்றி, பாண்டவர் தூதே போற்றி, மனநலம் காக்கும் மாதவா போற்றி போற்றி.